முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி செப்டம்பர் 1ஆம் தேதி அன்று வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு. குறிப்பாக இந்த டெட் என்பது, அந்த தேர்ச்சி என்பது மிக அவசியம் என்கின்ற ஒரு தீர்ப்பு. அது யாருக்கு இதெல்லாம் சொன்னாங்கன்னா, இந்த ஆக்ட் வருவதற்கு முன்பாகவே யார் யாரெல்லாம் பணியில் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக பணியில் சேர்ந்தார்களோ அவர்களுக்கும் இது பொருந்தும் என்கின்ற வகையில் ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு. ஒட்டுமொத்தமாக நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டம் நம்முடைய தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு தீர்ப்பு வந்தது. ஸோ அது சார்ந்த உங்களுக்கே தெரியும், அந்த தீர்ப்பு வந்து ஒரு 72 மணி நேரத்தில் அனைத்து சங்கங்களையும் அழைத்து அவருடைய கருத்துக்களை கேட்டு இது சார்ந்து நம்ம என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னு நம்ம செஞ்சும்போது தான் சரி ரிவ்யூ பெட்டிஷன் போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை நம்முடைய அரசாங்கம் எடுத்தது. ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவிப்பின்படி ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் நேற்று வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் நம்ம வந்து தாக்கல் செஞ்சுருக்கோம். நாங்கள் என்ன கிரவுண்ட்ஸில், என்ன பேக்ரவுண்டில் நம்ம தாக்கல் செஞ்சுருக்கோம், அதுக்கு பலமான என்னென்ன காரணங்களாம் நாங்கள் சொல்லுகிறோம், நீதிமன்றத்தில் எதெல்லாம் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த தீர்ப்பு என்று வரும்போது 2 ஆண்டுகளுக்குள் ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற உத்தரவினை தொடர்ந்து மாணவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் மற்றும் பள்ளிக்கல்வி முறை சீர்குலைவதை தடுக்கவும் உச்சநீதிமன்றத்தில் பள்ளிக்கல்வித்துறை தமிழக அரசு சார்பாக மறு ஆய்வு மனுவை இன்று, அதாவது நேற்று மாலை நம்ம வந்து தாக்கல் செஞ்சுருக்கோம். நம்ம குறிப்பாக இது என்னென்னா, நம்முடைய ஆசிரியர்களை வந்து பாதுகாப்பது ஒரு புறம், மற்றொன்று லட்சக்கணக்கான மாணவர்களை பாதுகாக்கக்கூடிய அவருடைய கல்வியில் எந்த ஒரு தடையும் வந்து விடாமல் இருப்பதற்கு பாதுகாக்கக்கூடியதற்காக இது ஒரு காரணமாக நாம் அதில் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி அந்த தீர்ப்பில் பார்த்திங்கன்னா 55லேருந்து 60 வயசு வரைக்கும் ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு அந்த டெட்டு தேவையில்லை. ஆனாலும் அவர்களுக்கு பதவி உயர்வு வேண்டும் என்று சொன்னாலும் அவங்களும் டெட்டு எழுதியிருக்கணும், டெட்டில் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை வந்து அதுவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அனுபவம் வாய்ந்த டீச்சர்ஸ் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு 15லேருந்து ஒரு 30 வருஷத்துக்கு மேலாக களத்தில் அனுபவம் வாய்ந்து பல்வேறு விதமான மாணவர்களை, சாதனை படைத்த மாணவர்களை உருவாக்கிய அந்த டீச்சர்ஸோடைய அந்த அனுபவங்கள்லாம் வந்து இதில் வந்து நீர்த்து போகின்ற அளவிற்கான ஒரு தீர்ப்பாக. குறிப்பாக இந்த ஆக்ட் வந்து ஒரு டெட்டுங்கிறது வந்து 23/8/2010 வந்தது என்று சொன்னாலும், இந்த NCTE பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இந்த ஆக்ட் வருவதற்கு முன்பு யார் யாரெல்லாம் பணியில் சேர்ந்தார்களோ அவங்களுக்கு வந்து இது வந்து பொருந்தாதுன்னு NCTE அன்றைக்கி வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் அதையும் மீறி இந்த தீர்ப்பு வந்து இல்லை இல்லை அதுக்கு முன்பு யார் யாரெல்லாம் அது என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் அன்றைக்கி சேர்த்தாங்களோ அந்த கண்டிஷன்ஸ்க்கெலாம் வந்து வலுவே இல்லாத மாதிரியான ஒரு நிலையை இந்த தீர்ப்பு ஏற்படுத்தி இருக்குது. ஸோ அதனால தான் நம்முடைய டீச்சர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் அட்ரஸ் பண்ணும்பொழுதும் நம்முடைய அன்பு சீஃப் மினிஸ்டர் அதை சார்ந்து அட்ரஸ் பண்ணும்போது யாரும் கவலைப்பட வேணாம், யாரும் பயப்பட வேணாம், அச்ச உணர்வுங்கிறது தேவையில்லை. நீங்கள் பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்துங்க, எங்கள் பிள்ளைங்களை பாதுகாக்கிற எங்களோட டீச்சர்ஸை நாங்கள் பாதுகாப்பாமல் யார் பாதுகாப்பார்கள் என்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்கார். இப்போ அதன் அடிப்படையில் இப்போ உடனடியாக நாங்கள் வந்து இப்போ நேற்று வந்து ஒரு ரிவ்யூ பெட்டிஷன்ஸ் நாங்கள் போயிருக்கோம். குறிப்பாக அந்த மாண்புமிகு நீதிமன்றத்தில் நாங்கள் என்னெல்லாம் கேட்டிருக்கோம் அப்படின்னா, 23/8/2010க்கு முன்பு நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் NCTE அறிவிப்பில் வெளிப்படையாக வழங்கப்பட்டுள்ளபடி டெட்டிலிருந்து விலக்கு பெறுவார்கள் என்பதை தெளிவுபடுத்தவும், மேலும் பதவி உயர்வு பெறவும் தகுதியுடையவர்கள் என்பதை அந்த கிளாரிட்டியை நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டிருக்கோம். 23/8/2010க்கு பிறகு செய்யப்படும் புதிய நியமனங்கள் மற்றும் பதவி உயர்வுகளுக்கு டெட்டு தேர்ச்சி பொருந்தும் என்கின்ற விதத்தில் தான் அந்த கிரவுண்ட்ஸை நாங்கள் வைக்கிறோம். உங்களுக்கே தெரியும், நம்முடைய தமிழ்நாடு என்று வரும்போது எஜுகேஷன் சிஸ்டத்தில் இந்த மாதிரி அனுபவம் வாய்ந்த டீச்சர்ஸு இவங்கெல்லாம் கொண்டு ஒரு பலமான ஒரு கட்டமைப்பை வைத்திருக்கிறது தான் நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டம். அந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வரும்பொழுது யாரும் சிஸ்டமும் நிலை குலைந்துடக்கூடாது, இதை நம்பியிருக்கின்ற ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரம் நிலை குலைந்து விடக்கூடாது என்கிற விதத்தில் தான் நேற்று வந்து நம்ம அந்த ரிவ்யூ பெட்டிஷன் வந்து நம்ம தாக்கல் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி. இப்போ நாங்கள் இந்த NCTE சார்ந்து கேட்கும் போதும் பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்ம வச்சுருக்கோம். நம்ம அந்த NCTE சார்ந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்கன்னா நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3.28 lakhs teachers இதில் வந்து இருக்கிறார்கள். இது இல்லாமல் ரிட்டையர்டாக தருணத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 67,500 டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு இல்லாமல் ரிட்டையர்ட் ஆகிறதாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அங்கீகாரம் இல்லாமல் ரிட்டையர்ட் ஆகிறதா இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு நாங்கள் டெட்டுக்கு நாங்கள் எங்களை தயார்படுத்திக்கோமா, பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மாணவ செல்வங்களுக்கு நாங்கள் பாடம் சொல்லுறதுக்கு நாங்கள் தயார்படுத்திக்கோமா என்கிற அந்த மனநிலை இருந்துடக்கூடாது என்பதற்காக நேற்று ரிவ்யூ பெட்டிஷன் நாங்கள் தாக்கல் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல தீர்ப்பு வரும் என்கின்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஸோ நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மூலமாக நான் நம்முடைய டீச்சர்ஸ் ஃபெட்டர்னிட்டிக்கு நான் வைக்கிற வேண்டுகோள், இந்த மாதிரி அரசாங்கம் உங்கள் பக்கம் நிற்கும். நீங்கள் எப்பொழுதும் போல் உங்களுடைய கல்வி பணியை நீங்கள் ஆற்றுங்கள். உங்களை பாதுகாப்பதற்கு என்னென்னலாம் செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கு நீதிமன்றத்தை ஏற்கனவே நம்ம உச்ச நீதிமன்றத்தில் நாடி இருக்கிறோம். நல்ல தீர்ப்பு வரும் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கையோடு நீங்களும் உங்களுடைய பணியில் நீங்கள் உங்களை கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கர்நாடகா மாதிரி எதுவும் ஸ்பெஷல் லெஜிஸ்லேஷன் கொண்டு வர வாய்ப்பு இருக்குங்களா? நம்ம அக்டோபர் செஷன் வருது.
இந்த செஷன் வந்து
ஆல்ரெடி டீச்சர்ஸ் இப்போ ஜாக்பாட்ன்ற கூட்டமைப்பு கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. அது எதுக்கும் வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை, இப்போ ஒவ்வொரு இதில் என்னென்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த யூனிட்டி ரொம்ப ஒற்றுமை ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து ப்ரொமோஷன் சார்ந்து அவங்க ஒரு அவங்களோட கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு வாழ்வாதாரமே போகுது. என்னங்க டெட்டு 2 வருஷம் இருந்தால் அப்போ அவ்வளோதான் எனக்கு வேலையை போயிடுச்சாங்கிற ஒரு செட் ஆஃப் இருக்குது. ஸோ இது ரெண்டு பேருமே இருக்காங்க. டெட் பாஸ் பண்ணி வந்த ஒரு டீம்ஸ் இருக்கிறாங்க. டெட்டு பாஸ் பண்ணாமல் சொல்கிறத காட்டிலும் ஆக்டுக்கு முன்னாடி சேர்ந்த டீச்சர்ஸ்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த ரெண்டு பேருமே நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். ஃபஸ்ட்டு நம்முடைய பேசிக் நம்ம டீச்சர்ஸ் காப்பாற்ற வேண்டிய பண்ணுவோம் நம்ம. அடுத்தது இந்த மாதிரி போகலாம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி செஷன் வரும்பொழுது கண்டிப்பாக நம்முடைய அதிகாரிகள் மத்தியில் இது பேசி இது சார்ந்து ஏதாச்சும் உள்ளே கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறத கண்டிப்பாக முதலமைச்சர் ஆலோசனை பெற்று அதை நம்ம செய்வோம்.
ஆனால் இப்போ இந்த கரூர் விவகாரத்தில் வந்து வந்து முதலமைச்சர் அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
இல்லை, அது நேற்றே நான் சொல்லிட்டேன். நான் இதை பற்றி நம்ம கருத்து சொல்ல தேவையில்லை. ஏன்னா உணர்ச்சியற்ற இது போன்ற ஒரு சிலர் இருக்கின்ற காலத்தில் நாங்களும் பொது வாழ்க்கையில் இருக்கிறோம். மக்கள் நலன் சார்ந்து வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கிறோம் என்பதை தான் நான் பதிவு செய்கிறேன்.
இல்ல
சார், கரூர் விவகாரத்துல உடனடியா நீங்க அங்க போனதும் சிஎம் அவர்கள் உடனடியா அங்க வந்ததும் ஒரு விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. இது ஏற்கனவே பிளான் பண்ணி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வந்து வதந்திகள் பரப்பப்படுது.
இல்லை, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ ஏற்கனவே உங்களுக்கே தெரியும், இப்போ ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆணையத்தில் எல்லாருமே எல்லாத்துடைய கருத்துக்களையும் சொல்லுவாங்க. நான் நாகப்பட்டினத்தில் நான் வந்துட்டு இருக்கும்போது எனக்கு ஆல்மோஸ்ட் தஞ்சாவூர் 30 கிலோமீட்டர் இருக்கும்பொழுது எனக்கு செய்தி வருகிறது. உடனடியாக கரூருக்கு போங்க, ஒரு ஸ்டாம்பீட் ஆனதாக கேள்விப்படுறோம், உடனடியாக நீங்கள் எங்கே இருக்கீங்க போகும்போது நான் போய் சேர்ந்தது 10 மணிக்கு தான். அந்த வேலை கூட ஓவர் the phone ஹவரில் எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் நான் வந்து மீடியாவில் வந்து ஃபோனில் பேசிகிட்டே தான் போனேன். அவங்க கேட்ட கேள்வியும் அதான் சொன்னேன். எனக்கும் தெரிலங்க, செய்தி வந்து நான் உடனே போக சொல்லியிருக்காங்க, ஆன் the வே போயிட்டு எனக்கு போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுங்கிறது தான் நான் சொல்லியிருந்தேன். நான் 10 மணிக்கு போய் நான் ரீச் ஆனேன். ரீச் ஆகும்போது நம்ம கண்ணு முன்னாடி நினச்சி பாருங்க, மார்ச் இருக்கும்போது நம்ம கண்ணு முன்னாடி என்னோடய ஸ்கூல் பசங்க செத்து செத்து ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு வரும்போது எந்த மனுஷனாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல எந்த தலை தான் தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னார், எந்த தலைவனும் தன்னுடைய ஆதரவாளர்களுடைய இறக்கத்தை வந்து பார்த்துட்டு சும்மா இருக்கும், எல்லாத்துக்கும் மனவேதனை இருக்க தான் செய்யும் என்பதை எனக்கு ரொம்ப தெளிவாகவும் அதில் சொல்லப்பட்டிருக்குது. பட் நீங்கள் நம்முடைய மீடியா பீப்புளுக்கு நான் சொல்கிறது ஒன்றே தான், யங்ஸ்டர்ஸ் இதே இடத்துல இருந்து தான் சொன்னேன் நான், வாங்கப்பா என்ஜாய் பண்ணுங்கள், பட் ஹாப்பியாக இருங்க, பட் ஆனால் சேதப்படுத்தாதீங்க, பாதுகாப்பாக வீட்டுக்கு போங்க அப்படின்னு தான் சொன்னேன். திருப்பி அந்த பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன், ஒரு அரசாங்கம் அன்பு கரங்கள் திட்டத்துலேருந்து அயல்நாட்டுக்கு உங்களை வேலைக்கு அனுப்பிச்சுடுற வரைக்கும் எஜுகேஷன் சார்ந்து நாங்கள் நிறையா கொண்டு வரோம். தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி நீங்கள் எங்களுக்கு தான் ஆதரவு தரீங்க, யாருக்கு வேணால் ஆதரவு தரீங்க. ஆனால் ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் நல்லா அறிவு சார்ந்த கருத்தை வாங்கிக்கிட்டு யாருக்கு வேணால் நீங்கள் ஆதரவு தரீங்க. படிக்க வேண்டிய வயசில் தயவு செஞ்சு பிள்ளைங்க படிப்பில் கவனம் செலுத்துங்க, சேஃபாக இருங்க. உங்களை நம்பி வீட்டில் பெற்றவங்க இருக்காங்க, உங்களை நம்பி நாட்டில் ஒரு அரசாங்கம் இருக்கின்றது, உங்களை நம்பி தான் திட்டமே தீட்டும். அதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடிச்ச தலைவர் பின்னாடி நீங்கள் போங்க, நாங்கள் வேணாம்னு சொல்லவில்லை. பட் உயிர் ரொம்ப முக்கியம் என்பது தெரியும்.
சார், இது போன்ற கூட்ட நெரிசல் சம்பவங்கள்ல, அதாவது IPL ஆகட்டும், கும்பமேளா ஆகட்டும், அந்த மாதிரி உயிரிழப்பு நடக்கிறப்ப அரசு வந்து காவல்துறை அதிகாரிகளை பணியிட மாற்றம் அது மாதிரி செஞ்சிருக்காங்க.
இல்ல 41 பேர் இப்ப
ஆனா தமிழகத்துல தவறு யாரு மேல சார்? தமிழக அரசுக்கும் ஒரு பங்கு இருக்குது.
இல்லை இப்போ இல்லை இது நான் இல்லை இப்போ நீங்கள்
தவெக நிர்வாகிகளை கைது செஞ்சிருக்கீங்க, அரசு அதிகாரிகள் மேல எந்த நடவடிக்கையும் இல்லையே.
சொல்கிற கருத்து முன்னாள் நீதியரசர் அம்மையார் அவங்க பேரில் வந்து ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது. இப்போ எந்த கருத்து சொன்னால் அதுக்கு எனக்கு கான்ட்ராக்டாக ஆகிடக்கூடாது. ஸோ முழுமையாக அவங்க இப்போ களத்தில் உடனடியாக போயிட்டாங்க. இப்போ களத்தில் இருந்து அவங்க எது கண்டுபிடிச்சி யார் மேலே தப்பு என்று சொன்னாலும் தப்பு தப்பு தான் எனக்கு தெரியும்.
தவெக தலைவர் சார்,
இல்ல 41 பேர் இறந்ததுல இப்ப 41 ஆம்புலன்ஸ்லுமே வந்து கரூர் மாவட்ட திமுக கழகம்னு போட்டிருக்கு. அதே போல வந்து வாட்டருக்கு என்ன செந்தில் பாலாஜி அறக்கட்டளை இருந்தது. ஏற்கனவே திட்டமிட்டு கொண்டு வந்ததா சொல்றாங்க.
சரி, ஒரு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது ஒரு அரசாங்கத்தை எனக்குமே தேவை. அந்த ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியில் அவங்க வந்து அந்த இயக்கத்தை சார்ந்தவங்க தவற விட்டுட்டார்களோ என்கின்ற எண்ணம் தான் தோணும். பட் எல்லாத்துக்குமே மனிதாபிமானம் என்று உண்டு. எந்த ஒரு உயிரிழப்பு நடந்தாலும் எல்லாருக்குமே மனவேதனை இருக்கும், அவங்களுக்கும் அந்த மனவேதனை இருக்கும் என்பதை நானும் இருக்க வேண்டும் என்று நான் எண்ணுகின்றேன். ஸோ அந்த விதத்தில் இது சார்ந்து ஒரு நல்ல ஒரு அறிக்கை வரும்பொழுது அது சார்ந்து நம்ம பேசுவோம்.
சமூக வலைதளங்கள்ல பேசுறவங்களுடைய குரல்களை நெரிக்கிறதுக்கு தான் திடீர்னு.
சார்.